விஷ்ணு புராணம். குருவிடம் தனது சந்தேகங்களை கேட்கும் மைத்ரேய முனிவர். சூரியன் ஆகாயத்தில் எழுந்து கொண்டிருந்த நேரத்தில் பராசர முனிவர் காலையில் செய்ய வேண்டிய கடமைகளை முடித்துவிட்டு பத்மாசனத்தில் அமர்ந்து இருந்தார். அப்பொழுது அவ்விடத்திற்கு மைத்ரேய முனிவர் தனது குருநாதரை காண்பதற்காக வந்திருந்தார். தன்னுடைய குருநாதரை கண்டதும் அவரை வணங்கி நின்றார். குருநாதரான பராசர முனிவர் அதிகாலைப் பொழுதில் தன்னுடைய சீடன் தன்னை காண வந்திருக்கின்றார் என்றால் அவருடைய மனதில் பலவிதமான எண்ணங்களும் ஐயங்களும் ஏற்பட்டிருக்கும் என்பதை அவரை வணங்கிய விதத்திலிருந்து கண்டறிந்தார். பின்பு குருநாதர் தனது சீடனை நோக்கி, மனதில் என்ன குழப்பத்தில் ஆழ்ந்து இருக்கின்றாய்? ஏதேனும் ஐயம் உள்ளதா என்று வினாவினார். மைத்ரேய முனிவரும் தனது குருநாதரை வணங்கி, ஆம் குருநாதரே, அனைத்து வேதங்களையும் தர்ம சாஸ்திரங்களையும் வேதாந்தங்களையும் தங்களிடமிருந்து நான் கற்றறிந்தேன். இன்று பல சாஸ்திரங்களையும் கற்றறிந்த அறிஞர்கள் பலர் எம்மை பாராட்டுவதற்கு முதன்மை காரணமே தங்களிடம் நான் கற்றதே ஆகும் என்று கூறினார். குருவும் தனது சீடனை நோக்கி, சாஸ்திரம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் யாமறிந்த செய்திகளையும் உமக்கு எடுத்து கூறினோம். ஆயினும் அவைகள் உண்மை வந்தடைய வேண்டும் என்பது இருந்ததினால் மட்டுமே உம்மால் அதை முழுமையாக கற்றறிய முடிந்தது என்று கூறினார். சீடரும் தமக்கு கலைகளை கற்றுக் கொடுத்த குருவை வணங்கி பின்பு, குருவே, எமக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது, அதை பற்றி தாங்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன் என்று கூறினார். குருவும், உமது சந்தேகங்களை எடுத்துரைப்பாயாக, எம்மால் முடிந்த அளவு அந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்கின்றேன் என்று கூறினார். குருவே, தர்மங்கள் பல அறிந்தவரே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம் எவ்விதத்தில் உண்டாகியது? இனி வரப்போகின்ற நாட்களில் இந்த உலகம் தன்னை எவ்விதத்தில் மாற்றிக்கொள்ள இருக்கின்றது என்பதையும், இந்த உலகம் எதன் சொரூபமாக விளங்குகின்றது? உலகம் எப்படி உருவாயிற்று? எங்கே இருக்கின்றது? பஞ்சபூதங்கள் எப்படி உருவானது? அவைகள் எவ்விதத்தில் நம்மை கட்டுப்படுத்துகின்றன? மேலும் தேவதைகள், உயிரினங்கள் முதலியவற்றின் உற்பத்திகளையும் படைப்பு தொழிலானது எப்படி தோன்றியது என்பதையும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கடல்கள், மலைகள் எவ்விதத்தில் தோன்றி இருக்கின்றன என்பதையும், அவைகள் பூமியில் இருக்கக்கூடிய நிலைகளைப் பற்றியும், பூமிக்கு வெளிச்சத்தை அளிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சந்திரக்கோள்களின் நிலைகளைப் பற்றியும், அவர்களுடைய அளவுகளைப் பற்றியும் தேவர்களுடைய அம்சங்களைப் பற்றியும் மனுக்கள் மனுவந்தாரண்ணையும் மகா கல்பங்களையும் நான்கு யுகங்களின் பிரிவுகளையும் அவைகளுடைய முடிவு நிலைகளையும் ஒவ்வொரு யுகத்திலும் செய்ய வேண்டிய தர்மங்களையும் நான் அறிந்து கொள்ள மிகுந்த ஆவல் கொண்டிருக்கின்றேன். முனிவர்களில் சிறந்தவரே, தேவர்கள், வேந்தர்கள், முனிவர்கள் முதலியவர்களின் வரலாறுகளையும் ஒவ்வொரு குலத்தினர் செய்ய வேண்டிய குல தர்மங்களையும் பிரம்மச்சரியம் முதலான தர்மங்களையும் வசிஷ்ட முனிவரின் பேரனான எனது குருநாதரே, தாங்களே எமக்கு மேற்கண்ட ஐயங்களுக்கு பதிலளிக்க வேண்டுமென்று வேண்டி நிற்கின்றேன் என்று கூறினார். அதற்குப் பராசரர் மைத்ரேய முனிவரை நோக்கி பின்வருமாறு தமக்கு அறிந்த விஷயங்களை எடுத்துரைக்கத் துவங்கினார். என்னென்ன செயல்கள் செய்தால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும், எவை எவை தர்மங்கள் என்பதை அறிந்து இருக்கக்கூடிய மைத்ரேயரே, உலக தோற்றம் பற்றி அறிந்திருந்த என்னுடைய பாட்டனாரான வசிஷ்ட முனிவர் எமக்கு அருளி செய்த சில கருத்துக்களை எனக்கு நீங்கள் மீண்டும் நினைவு கூற செய்துள்ளீர்கள். பராசர முனிவரின் கோபமும் அரக்கர்களின் அழிவும், அதாவது முன்னொரு காலத்தில் விசுவாமித்திரால் ஏவப்பட்ட அரக்கன் ஒருவன் என் தகப்பனாரை பழி தீர்த்து அவரை கொல்வதற்கும் காரணமாக இருந்தார் என்பதை நான் அறிந்த பொழுது எனக்குள் ஏற்பட்ட கோபத்திற்கு அளவு என்பதே கிடையாது. அரக்கர்கள் மீது எல்லாம் எமக்கு மிகப்பெரும் அளவில் கோபமும் விரோதமும் ஏற்பட்டது. அதன் விளைவாக அரக்கர்கள் எல்லோரையும் அழிப்பதற்காக யாகம் ஒன்றையும் யான் துவங்கினேன். யான் தொடங்கிய அந்த யாகத்தின் விளைவாக பல்லாயிரக்கணக்கான அரக்கர்கள் அழிந்தார்கள். வசிஷ்ட முனிவரின் ஆலோசனை. நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் யாவற்றையும் கண்டு கொண்டிருந்த எனது பாட்டனாரான வசிஷ்ட முனிவர் மிகவும் வருத்தப்பட்டார். தமது தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் ஒரு இனத்தை அழிப்பதற்கு காரணமாக இருக்கின்றார்கள் என்பது எண்ணி அவர் மிகவும் துன்பத்தை அடைந்தார். பின்பு என்னிடம் தோன்றி, குழந்தாய், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய கோபத்தை விட்டுவிடு. அரக்கர்கள் மீது எந்தவிதமான குற்றமும் இல்லை. உனது தகப்பனார் இந்த உலகத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்கு அவன் ஏற்படுத்திக் கொண்ட விதியே அதுவாகும். கோபம் என்பது மூடர்களுக்கு மட்டும்தான் தோன்றுமே தவிர ஞானிகளுக்கு கோபம் என்றுமே வரக்கூடாது. இந்த உலகத்தில் தோன்றிய அனைத்து உயிரினங்களும் அவைகள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவே அவைகளின் மரணமும் நிகழ்கின்றன. மற்ற உயிர்களைக் காட்டிலும் மேம்பட்டு இருக்கக்கூடிய மனித உயிரினம் என்பது வாழும் காலத்தில் ஈட்டிய புகழையும் தவத்தினால் அடையக்கூடிய நன்மைகளையும் அவனிடத்தில் இருக்கக்கூடிய கோபமானது அழித்து விடுகின்றது.
சொர்க்கம், மோட்சம் முதலிய பிறவா நிலையை அடைவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய யாவற்றையும் இந்த கோபமானது அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டதாகும். ஆகவே முனிவர்கள் அனைவரும் கோபத்தை விட்டுவிடுதல் என்பது மிகவும் அவசியமாகும். கோபமானது பல முன்னேற்றங்களையும் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் இழக்க வைக்கக்கூடியவை ஆகும். ஆகவே அந்த கோபத்திற்கு வசப்பட்டு விடாதே. அந்த கோபத்தினால் எந்தவிதமான தப்பும் செய்யாத அரக்கர்களும் அநேகர் பலர் இறந்து போனது போதும். இதற்கு மேற்கொண்டும் இந்த யாகத்தினை வளர்க்காதே. பெரியோர்கள் பொறுமையாக இருப்பது சிறந்த குணமாகும் என்று என்னுடைய பாட்டனாரான வசிஷ்ட முனிவர் கூறினார். அதைக் கேட்ட நானும் அவர் கூறிய பேச்சுக்களில் இருந்த உண்மையை அறிந்த பின்பு என் மனதில் இருந்த கோபங்களை நீக்கி அந்த யாகத்தையும் நிறுத்திவிட்டேன். நான் யாகத்தை கைவிட்டதும் என்னுடைய பாட்டனாரான வசிஷ்ட முனிவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். வரமும் அருளும் பெறுதல். இந்த நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டிருந்த தருணத்தில் பிரம்மாவின் புத்திரரான புலஸ்திய முனிவர் அவ்விடத்திற்கு வந்திருந்தார். என்னுடைய பாட்டனாரான வசிஷ்ட முனிவர் அவரை கண்டதும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்ததோடு மட்டுமல்லாமல் அவர் அமர்வதற்கான இருக்கையையும் அவருடைய திருவடிகளையும் சுத்தம் செய்து அவரை மிகுந்த மதிப்போடும் மரியாதையோடும் அன்போடும் உபசரித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது என்னை நோக்கிய புலஸ்திய முனிவர், பராசரரே, உமக்கு பெருமளவில் கோபங்கள் இருந்தாலும் குருவாகிய உன் பாட்டனாரின் பேச்சினை கேட்டதும் பொறுமை அடைந்தாய். இனிமேல் அந்த பொறுமையுடன் சகல சாஸ்திரங்களையும் கற்றுக்கொள்வாயாக. கோபத்தினால் இனிவர இருக்கின்ற சந்ததியினரையும் அழியாமல் செய்த உனது பொறுமையின் பெருமையை பாராட்டி உனக்கு வேறு ஒரு வரத்தினையும் அளிக்கின்றோம். அதாவது நீ புராணங்களைப் பற்றி எடுத்துரைக்கக் கூடியவராக இருப்பாயாக என்றும், தேவதைகளின் உண்மையான இயல்புகளை அறிந்து கொண்டு, அதாவது இவர்கள்தான் மேலான தேவதைகள் என்பதை அறிந்து கொள்வதற்கான வரமும், முயற்சிகள், தோல்விகள் என இருவகை கர்மங்களில் உன்னுடைய புத்தியானது என்னுடைய அனுகிரகத்தில் நிலைத்திருந்து எந்தவித சந்தேகங்களும் இல்லாமல் விளங்குவாயாக என்று கூறி வரமளித்தார். நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்தையும் கண்டு கொண்டிருந்த எனது பாட்டனாரான வசிஷ்ட முனிவரும் என்னை பார்த்து, பராசரா, புலஸ்தியர் அருளியவை அனைத்தும் உமக்கு சித்தி ஆகட்டும் என்று கூறினார்.